Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவுடைய உச்சக்கட்ட நடிகைகளில் ஒருத்தவங்களா வலம் வந்தவங்க தான் தேவயானி. இவங்க விஜய், அஜித், சூர்யா, விக்ரம் அப்படின்னு பல முன்னணி ஹீரோஸ்க்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க. தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் சீரியல்ஸ்லேயும் கூட இவங்க நடிச்சிருக்காங்க. தேவயானி சினிமாவில் மிகப்பெரிய அளவில் பிரபலமாக இருந்த போது இயக்குனர் ராஜ்குமாரனை காதலித்து திருமணம் செய்துக்கிட்டாங்க. தன்னுடைய பெற்றோருடைய எதிர்ப்பையும் மீறி 2001 இவங்களுடைய திருமணம் நடந்தது. இந்த தம்பதிக்கு 2 மகள்கள் இருக்காங்க. தேவயானியுடைய தம்பி தான் நடிகர் நகுல். இன்னைக்கு வரைக்குமே ராஜகுமாரன் கூட இவங்க பேசுறது கிடையாதாம். இது பத்தி ஒரு பேட்டியில பேசும்போது, என்னுடைய மைத்துனரான நகுல் என் கூட இன்னுமே பேசுறது கிடையாது. நான் செய்தது துரோகமா அவர் இன்னுமே நினைச்சிட்டு இருக்காரு. என்னை தேச துரோக குற்றத்துல சம்மந்தப்பட்டவனாவே பாக்குறாரு. மாமியார் எல்லாம் ஏத்துக்கிட்டாலும் நகுல் மட்டும் இன்னும் ஏத்துக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம தேவயானி குடும்பத்துல எல்லாருமே அவங்கவுங்க வாழ்க்கையில தனியா போயிட்டாங்க. தேவயானியுடைய இன்னொரு தம்பி பூனேல வேலை செய்துட்டு இருக்காரு. அவர் மட்டும் போன்ல எப்பவாவது பேசுவாரு. எங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களும் கலை உலகம் தான் உறவுகள் அப்படின்னு சொல்லி உருக்கமா பேசியிருக்காரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.